ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம பேக் சைடு ப்ளவுஸோட பேக் சைடு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி நம்ம ஸ்லீவ் பார்க்கலாம். ஸ்லீவ் எப்படி கட் பண்ணணும்னா, அந்த துணி அப்படியே இன்னும் ரெண்டாக மடித்து போடணும். ஆல்ரெடி நம்ம ரெண்டாக தான் துணி மடிச்சிருப்போம். அந்த துணியை நாலாக மடித்து போட்டுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா 4 ஓரம் வந்து நமக்கு கார்னரில் தெரியும். நாலாக மடிச்சுட்டு நல்லா நீவு விட்டுக்கோங்க. அடுத்த அளவு ப்ளவுஸில் கை நீளம் எவ்வளோ வருதோ அதை எடுத்து அதோட தையலுக்காக ஒரு இன்ச்சை கூட்டி வச்சுக்கணும். லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா ஒரு இன்ச் வச்சா போதும். நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னா நீங்கள் 2 இன்ச்சு கூட்டி வச்சுக்கணும். ஏன்னா 1.5 இன்ச்சு நம்ம ஹெம்மிங்காக விடுவோம், அரை இன்ச்சு தையலுக்காக விடுவோம். அதனால் இதில் வந்து 7 இன்ச்சு வருது. நம்ம ஒரு இன்ச்சு தையலுக்காக சேர்த்தி கீழேயும் மேலேயும் தையலுக்காக விட்டு 8 இன்ச் வைப்போம். இப்போ கை நீளம் வந்து 8 இன்ச்சு, அதை மார்க் பண்ணிக்கலாம். கை வளைவு பார்த்திங்கன்னா நமக்கு 9 வந்துச்சு. நம்ம வந்து அதோட -1 போட்டு 8 இன்ச் வச்சுக்கணும். கீழேயும் 8 இன்ச் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு. இதை நம்ம பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். போட்டாச்சு. இந்த கீழே 2 கோடு போட்டிருக்கோம் பார்த்திங்களா, ஒரு 8.5 இன்ச்சுக்கும் ப்ளஸ் ஒரு 1.5 தையலுக்காக அதையும் நம்ம பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். போட்டாச்சு. நம்ம 8 இன்ச் வச்சோமா, இங்கே சைடில் இந்த கார்னர்லேருந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு கோடுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 8.5 இன்ச்சு வர மாதிரி வச்சுக்கணும். வச்சிட்டோம்னா இந்த கையோட அந்த எவ்வளோ டெப்த்து வருதோ அதை நம்ம கால்குலேஷன் பண்ணவே தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காகவே கொடுத்துரும். எல்லா உடம்புக்காரவங்களுக்கும் இது ஈஸியாக இருக்கும். அடுத்து 8.5 இன்ச் வச்சுருக்கோமா, 8.5 இன்ச்சை ரெண்டாக டிவைட் பண்ணால் 4.25, அதை ரெண்டாக டிவைட் பண்ணால் 2.1. அந்த 2.1 அந்த சைடும் இந்த சைடும் மார்க் பண்ணிக்கணும், சென்ட்ரு பண்ணிக்கணும். அடுத்து நம்ம நடுப்புள்ளிக்கு அரை இன்ச்சு நடுவில் சென்டரில் வச்சோம் பார்த்தீங்களா, அந்த இதில் நான் அரை இன்ச்சு மார்க் பண்ணி அதில் அப்படியே கோடு வரையணும். கொஞ்சம் வளைவாக கொண்டு போகணும். கொண்டு போயாச்சு. இது வந்து பேக் சைடு. ஃப்ரண்ட்டு சைடுக்கு நம்ம உள்ளுக்குள்ளார ஒரு சென்டர் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, 2 புள்ளி இந்த சைடும் அந்த சைடும், அதுக்கு இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு, அதுக்கு அந்த சைடு ஒரு அரை இன்ச்சும் வச்சு குடஞ்சி நம்ம முன் ஸ்லீவ் வந்து குடஞ்சி வெட்டினா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த இடத்துல கை வளைவு கொடுக்கல, இந்த இது வெட்டலை அப்படின்னா முன்னாடி துணி வந்து அதிகமாக தூக்கி கொடுக்குற மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்காது. அதுக்காக தான் அந்த கையை குடஞ்சி வெட்டுறது. இதை வெட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேக் சைடு வெட்டிக்கலாம்.
எக்ஸ்ட்ரா பீஸையும் வெட்டிக்கலாம். இது வந்து சென்டர் மார்க்கு. அடுத்து ஃப்ரண்ட்டு குடஞ்சி வெட்டினா தான் கை அந்த இடத்துல சுருக்கம் வராமல் துணி எக்ஸ்ட்ரா அந்த இடத்துல அதிகம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக கையை வந்து குடஞ்சி வெட்டிக்கலாம். அந்த வெட்டுறது பார்த்திங்கன்னா கரெக்டாக அழகாக இருக்கும், மீன் முள் மாதிரியே இருக்கும். நீங்கள் வெட்டும்போது பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதாங்க, ஸ்லீவ் கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Karur Krishnan Family சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். பாய்.